நீங்கள் இப்படியே கூட போய் அந்த சைடு பாதை எடுத்துக்கலாம்.
ஆமாம், அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு plot வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம் திருநயினார்குறிச்சி, உங்களுக்கு மூங்கிலெல்லாம் பக்கம்தான். பொட்டக்குழி பொட்டக்குழி கருங்காலி விளை இந்த பக்கத்தில் உங்களுக்கு திருநாக்குறிச்சியில் இருக்குது.
திருவள்ளூர் பிறந்த மண்.
இதில் ஒரு நாலரை சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை, இன்னும் இருக்கிறதும் பாதை, இந்த கல்லேருந்து இந்த கல் வரைக்கும் பாதை இருக்குது. அடுத்தது உங்களுக்கு இன்னொரு பாதை உங்களுக்கு காங்கிரீட் ரோடோடு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். நம்ம பிளாட்டுக்கு நேராக முன்னே ஒரு காங்கிரீட் ரோடும் போகுது. உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. என்ன இருக்குது பாருங்கள் ரோடு. உங்களுக்கு டிம்போ வர பாதை. ஒரு நாலரை சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு இந்த சேனலில் நீங்கள் பார்த்துட்டு யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அப்புறமா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது லேண்டு வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா எங்கள்கிட்ட கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் ஃபுல்லாகவே இருக்குது எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ். உங்களுக்கு தோப்புகள் இருக்குது, வயல்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது, எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே இருக்குது. பார்த்துட்டு கூப்பிடுங்க.